பார்த்தாலும் பார்த்தேன், இப்படி ஒரு குடும்பத்தை ஊர் உலகத்துல நான் பார்த்தது இல்லையா சாமி. ஆ ஊனா மாசத்துக்கு 4 நாள் பொண்ணு வீட்டுக்கு வந்து டேரா போடுறது. நான்லாம் என்னைக்காவது என் பொண்ணு வீட்டில் போய் டேரா போட்டிருக்கேனா?
அதான் நாத்து தான் இங்க வந்து டேரா போட்டுருதே.
என்னது?
ஒண்ணும் இல்லதே, நாத்து ஆளையே காணோம், சாப்பிட சொல்லலான்னு கேட்டேன்.
இந்த கும்பல் எல்லாம் அவளால பார்த்துக்கிட்டு சகிக்க முடியலையா. அதான் கொஞ்ச நேரம் மாப்பிள்ளையோட மொட்டை மாடியில் இருக்கேன்ட்டு போயிட்டா. வீடே கசகசன்னு இருந்தா எப்படி இருக்கிறது?
ஆமா ஆமா, நாத்து இருக்க வழி இல்லாம உடஞ்ச வீட்டுல ஒரு நாள் ஃபுல்லா இருந்தது எங்களுக்கு தெரியாதா என்ன?
என்னடி தனியா முணுமுணுக்கிறவ?
ஒண்ணும் இல்லையே, ஒண்ணும் இல்ல.
சம்மந்தி அம்மா என்ன? நாங்க கிளம்புறோம். கடவுளே கடவுளே, என் வயிற்றுல பாலை பார்த்தேன். நான் கூட 4-5 நாள் டேரா போட்டு பார்க்கலாம்னு நினைச்சேன். நல்ல வேலை கிளம்பிட்டாளுங்க. சம்மந்தி அம்மா உங்கள்கிட்ட தான். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, பார்த்து நல்ல பஸ்ஸை ஏறி போயிட்டு வாங்க.
ஏமா இன்னும் 2 நாள் இருந்துட்டு போலாம்ல?
பாவி, நானே இவளுக்கு எப்ப கிளம்புவாளுக, அண்ணன் எப்ப சாவான், தின்ன எப்ப காலியாகும்னு காத்துட்டு கிடக்கேன். இன்னும் 4 நாள் இருந்துட்டு போவாங்க. யாரு இவன்? அப்ப வீட்டு காசா போகுது? ஊர்ல போட்டது போட்டபடியே கிடக்குமா? போய் நம்ம தானே எல்லா வேலையும் பார்க்கணும். ஆ சரியா சொன்னீங்க சம்மந்தி அம்மா. நமக்கு பொழப்பு தலப்பு நிறைய இருக்குல்ல, சும்மா அந்த இடத்துல இருக்க முடியுமா? போய் அவங்க சோழியை பார்க்க வேணாமா?
இல்லம்மா, என்னைக்கோ ஒரு நாள் வரீங்க, ஒரு 2 நாள்.
அடி உனக்கு என்ன? சம்மந்தி அம்மாவுக்கு 1000 இருக்கும். அவங்க மகன் மருமகன் எல்லாம் வேலை வெட்டிக்கு போக வேணாமா? போனா தானே சரி வரும். இல்ல அனிதா? ஆமா ஆமா, இங்கெல்லாம் எப்படி நீங்களா இருக்கீங்களோ? என்னால 2 நாளே தாக்கு பிடிக்க முடியல. இன்னும் 4-5 நாள்லாம் இருந்தேன் அம்புட்டு தான். வெயில் தாங்காம எனக்கு ஏதாவது ஆயிடும். ஆமாம்மா, உனக்கெல்லாம் இதெல்லாம் செட் ஆகாது. உன் வசதி வாய்ப்புக்கெல்லாம் நீ டவுன்ல இருக்க வேண்டிய பிள்ளை. இங்கே வந்து எது கஷ்டப்படணும்? கிளம்பு கிளம்பு.
முல்லையை காணோம்.
இந்த புறத்தால இருந்தா மூஞ்சி கழுவிட்டு வரேன்னா சரின்ட்டு வந்தோம்.
ஆ சரி சரி
சரிம்மா, அப்போ நாங்கள் வாரோம். ஆ வாங்கப்பா வாங்க. எப்பாடா, ஒரு வழியா அந்த கும்பல் ஒளிஞ்சிச்சுடா சாமி. இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. எதுக்கு வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்பிட்டு வந்துருவான். திடீர்னு உள்ள வந்துட்டு என்ன பண்றது?
எப்பா, இப்பதான் கிளவி மூஞ்சில 1000 வாட்ஸ் பல்பே எரியுது. வந்த ஜனம் போற வரைக்கும் கிளவிக்கு உசுர் இல்ல. எப்படா கிளம்புவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. கிளம்புறேன்னு என்ன ஒரு ஆர்வம். இந்த கிளவியை திருத்த முடியாதுடா சாமி.
நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். வாழைத்தாறு, பலாத்தாறு, தேங்காய் எல்லாம் ரெடி. மாம்பழம் மட்டும் கொட்டி வந்துட்டு இருக்கு. வந்தோடனே ஏற்றி விட்டுறேன் நீ.
ஆ சரியா சரியா. ஆட்டோக்கு சொல்லியாச்சாயா?
ஆ ஆட்டோவுக்கு சொல்லியாச்சு நீ.
நீங்களும் கூட போங்கய்யா. போய் இதெல்லாம் வண்டியில ஏற்றி விட்டு வந்துருங்க. உங்க அண்ணன் வேற இல்லை பார்த்தீங்களா? நீங்க இருந்தாலும் சரி வரும்.
இதெல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லணுமா நீ? நான் போய் இருந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு தான் வருவேன்.
ஆ சரியா.
அக்கா.
அடடே மாப்பிள்ள, வாங்க வாங்க.
மாப்பிள்ள வாங்கய்யா, உள்ள வாங்க. ஆ அது அது வந்து ஓஹோ, மாப்பிள்ளை முல்லையை பார்க்க வந்திருக்காரு. முல்லை ஊரு கிளம்புது இல்ல. மாப்பிள்ளை நீங்க உள்ள போங்க மாப்பிள்ளை. எதுக்கு வாசல்ல என்ன பேசிக்கிட்டு, வாங்க உள்ள போவோம். அது
என்ன மாப்பிள்ளை எடுத்துக்கிட்டு? அம்மா அப்பா எதுவும் சொல்லி அனுப்பிச்சாங்களா? சொல்லுங்க, என்னன்னாலும் சொல்லுங்க, பேசிக்குவோம்.
இல்லை இல்லை, அம்மா அப்பா தான் ஒன்றும் சொல்லலை. ஆக்சுவலாக நான் வந்ததே உங்களுக்கு தெரியாது.
பிறகு என்ன விஷயம்? எதா இருந்தாலும் தயங்காம என்கிட்ட சொல்லுங்க.
அண்ணி.
என்ன குழந்தனாரே?
உங்களுக்கு ஒன்றும் புரியலையா?
அட எனக்கு ஒன்றும் புரியலையே.
அவரு முள்ள ஊர் கிளம்புதுன்னு பார்க்க வந்திருக்காரு, போய் பார்த்துட்டு வரட்டு விடுங்க.
சாச்சா, அப்பெல்லாம் இருக்காது.
ஆமாம், அப்புறம் உங்களையும் என்னையுமா பார்க்க வந்திருப்பாரு. அவர் முல்லையை தான் பார்க்க வந்திருக்காரு, எப்படி சொல்றதுன்னு தெரியாம நிற்கிறாரு.
ஏன் தம்பி, அப்படியே இருந்தாலும் அதெல்லாம் சரி வருமா? கல்யாணத்துக்கு முன்னாடி பாக்குறது பேசுறதெல்லாம் நல்லதுக்கு இல்ல, பாத்துக்கோங்க.
அண்ணி அதெல்லாம் அந்த காலம் அண்ணி, இந்த காலத்துல பொழுதுனைக்கு ஃபோனில் பேசுறது நேரில் பார்க்கறதுன்னு தானே இருக்கு.
இருந்தாலும் சொல்லுங்கய்யா.
அக்கா. முள்ள ஊர் கிளம்புறதா சொன்னா அதான் அவளை பார்த்து ஒரு gift கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஓஹோ, முள்ள ஊர் கிளம்புறானே ஒரே ஃபீலிங்ஸ் அதானே. கொஞ்சம் காத்துருங்க, என்ன 2-3 மாசத்துல கல்யாணம் பண்ணி உங்களோட தானே வச்சுக்க போறீங்க, அதுக்குள்ள என்ன? இல்ல இல்ல, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா பார்க்கலாம் தான்.
இல்ல தம்பி, கல்யாணத்துக்கு முன்னாடி அதெல்லாம்.
நீ விடுங்க, நீ யார் என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்லிக்கிறேன். அவர் போய் பார்த்துட்டு வரட்டும், நீங்க போங்க. அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. இதுக்கு எதுக்குப்பா தேங்க்ஸ்லாம்? நீ போ, பஸ்ஸுக்கு நேரம் ஆச்சு, சட்டுப்புட்டுன்னு பேசிட்டு வந்துரு. ஆ தேங்க்ஸ்ண்ணே.
ஏன் உங்க அம்மாவோ எங்க அம்மாவோ பார்த்தா ஏதாவது சொல்லுவாங்கய்யா.
என்னி பேசாம இருங்க நீ, யார் என்ன சொன்னாலும் நான் பேசிக்கிறேன். அவங்களாம் அந்த காலத்தாலே ஒன்றும் புரியாது, நம்ம இந்த ஜென்ரேஷன் தானே, நம்ம தான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். அதான் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுல, பிறகு என்ன?
சரி, இதெல்லாம் எடுத்து ஆட்டோல ஏத்துவோம் வாங்க.
ம். ஊரு கிளம்புறதுக்கு முன்னாடி அவர் ஒரு வாட்டி பார்த்தா நல்லா இருக்கும். ச்சே, பார்க்குற பக்கம் அவர் நிற்கிற மாதிரியே தெரியுதே. இங்கே இருந்தப்ப அடிக்கடி வருவார், பாப்பாரு, பேசுவார். நம்ம ஊருக்கு போயிட்டோம்னா அவரை பார்க்கவும் முடியாதே. என்னதான் ஃபோனில் பேசினாலும் நேரில் பார்க்குற மாதிரி வருமா? ச்சே, இந்த மனசு சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டேங்குது. இருக்கு, ஒரு வாட்டி அவரை பார்த்தா நல்லா இருக்குமே. ஓஹோ, மேடம் இங்கே தான் இருக்காங்களா? நமக்கு தான் இப்படி இருக்கு போல. அவர் நம்ம பற்றி நினைப்பே இல்லாம தான் இருக்காரு. ஓஹோ, நம்மளை தான் மேடம் திட்டிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? நம்ம கட்டிக்க போகிற பிள்ளை ஊருக்கு போதே, நாலு வார்த்தை வந்து பேசுவோம், ஆறுதல் சொல்லுவோன்னு. ச்சே, ஒன்றும் இல்லை. எனக்கு மட்டும் தான் அவரை பார்க்கணும் போல இருக்க போல. அவருக்கு வேலை வெட்டின்னு பிஸியாக தான் இருக்காரு. நீ மட்டும் எதுக்கு முள்ள கடந்து தவிக்கிற? விடு, அவராக தோண ஃபோன் அடிக்கிட்டு பேசட்டும், வந்து பார்க்கட்டும். ஃபோன் பண்ணாலும் என்னமோ பிஸியாக இருக்கேங்கிறாரு. நமக்கு மட்டும் இப்படி இருந்து என்ன பிரயோஜனம்? எனக்கு மட்டும் தானே இருக்கு, அங்கே ஒன்றும் இல்லையே அப்படின்னு யார் சொன்னது? யாரு சொல்லணும்? அதான் தெரியுது. நீங்களா? அனே தான். என்ன மேடம் தனியான திட்டிட்டு இருக்கீங்க போல. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, கேட்டுச்சு கேட்டுச்சு. அங்கே மட்டும்தான் இருக்கா, இங்கே இல்லையா? நீங்கல்ல இங்கேயும் இருக்கு. ஐயோ எல்லாத்தையும் கேட்டுட்டார் போலயே, போச்சு. இதை வச்சு உங்களுக்கு பாரு. மேடம் என்ன வர வரைக்கும் வரல வரலன்னு திட்ட வேண்டியது, வந்தாலும் இப்படி குனிஞ்சிட்டு என்ன பண்றது? என்ன என்ன பார்க்கணும் தானே, அதுக்கு தானே இம்புட்டு நேரமா வந்து புலம்பிட்டு இருந்தீங்க. ஓஹோ, அதான் 4-5 மிஸ்டு காலு, ஒரு ஃபோனு. நான் பிஸியாக இருக்கணும்னே ஃபோனை வேகமாக வச்சுது இங்கே தனியாக கிடந்து புலம்பிட்டு இருக்குது. எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியோ? அது அது சரி சரி, எல்லாம் எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இப்போ மாமாவை பார்த்தாச்சுல, மனசு திருப்தியா? ம். ஆனால் இருந்தாலும் நான் இப்போ ஊருக்கு போயிடுவேன். முன்ன போல நம்ம நினைக்கிறப்ப பார்க்கவும் பேசவும் முடியாதுல்ல, அதான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அட முல்ல, நீ என்னை பார்க்கணும்னா ஒரு ஃபோன் அடி, ஒரு மணி நேரத்தில் நானே ஊருக்கு வந்து நிற்கிறேன். நிஜமாவா? நிஜமாக தான் சொல்கிறேன். முதல்ல மூஞ்சி சிரிச்ச மாதிரி வை, இப்படி உன்னை பார்க்க சகிக்கல.
நெசமாதான், முத சிரி, கவலையே படாத. இன்னும் 2-3 மாசம் தான், அதுக்கப்புறம் உன்னை கட்டி கொண்டு வந்து வீட்டோட வச்சுக்கலாம்ல. ஆமாம் ஆமாம். ம், நீங்கள் எப்படி உள்ள வந்தீங்க? யாரும் ஒன்றும் சொல்லலையா? எல்லாம் பர்மிஷன் வாங்கி தான் வந்திருக்கு. கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு போவோம். ம்.
ஒரு கூடை சன்லைட், ஒரு கூடை மூன்லைட், ஒன்றாக சேர்ந்தால் அதுதானே என் ஒயிட் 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 ஒயிட்.
ஏண்டி அம்மா, என்னடி இது அதிசயமா இருக்கு? வெளியே மழைகளை பெய்தா பாரு.
அட மாமியாரே, என்ன விஷயம்? பங்குனி வெயில் பல்ல கட்டிக்கிட்டு அடிக்குது, இப்ப மழை வருதான்னு பாருங்கிறியே.
அடியே, நீ வீட்டில் இருக்கியே, அதான் எனக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. காலையில ஆனா பேண்ட் சட்டையை மாட்டிக்கிட்டு பொழுதோட கிளம்பி போயிடுவ. பொழுது இருட்டதுக்கு அப்புறம் தானடி வீடு வந்து சேருவ. உன்னை பிடிச்சி கத்துனாலும் வீட்டில் இருக்க மாட்டேன். என்னன்னு தெரியல, 2 நாளா வீட்லயே கிடக்கேடி. அதான் மழை கிழ வருதான்னு பார்க்க சொன்னேன்.
அட மாமியார் கிழவி, நான் ஒன்றும் சும்மா போகாம இல்லை மாமியார் கிழவி. வெளியே எனக்கு வா வான்னு என் ஃபேன்ஸ் பட்டாலும் கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் வெயிலுக்கு பயந்து வீட்டில் இருக்கேன். அடிக்கிற வெயிலில் வெளில போனோம்னு வையேன், கருவாடு கணக்காக ஆகி போயிடுவேன். அதான் ஆயிரம் இருந்தாலும் நம்ம தோலையும் பாதுகாக்கணும்ல. அப்புறம் என் நரம் என்ன ஆகுறது? அப்புறம் கருவண்டு காக்கா மதியில் ஆகிவிடுவேன்.
அதானே பார்த்தேன், சோளம் எங்கடுமே சும்மா ஆடுமா? என்னடா இவ வீட்டோட கிடக்காளே, 2 நாளா வெளியே திரும்ப போகாம இருக்காளேன்னு.
அது மட்டும் இல்லை மாமியார் கிழவியே, மல்லிகாக்கா வேற 2 நாளாக வெளியே வரல, உமாலும் வரல. அவங்க வீட்டில் விருந்தாளியெல்லாம் இருக்காங்களே, நிச்சயம் முடிஞ்ச கையோட அவங்கெல்லாம் அனுப்பிட்டு தான் வருவாங்க. அதான் நானும் எங்கேயும் தலையை காட்டாம வீட்டுக்குள்ளேயே வெயிலுக்கு பயந்து இருக்கேன்.
சரிடி சரிடி, நானும் என் புள்ளையும் எம்புட்டு நாளா சொல்றேன் வீடடங்கி வாசடங்கி இருடின்னு. ஒரு நாளாவது இருந்தியா? இந்த வெயிலுக்கு பயந்தாவது இருக்கியே, அது வரைக்கும் சந்தோஷம் தாண்டி.
சரி, நீங்க எங்க கிளம்புறீங்க?
நான் எங்க போறேன்? நான்லாம் எங்கேயும் போலாத்தா, வீட்டில் தான் இருக்கேன். நீ தான் எங்கேயாவது போவ வருவ, நான் எங்க போறது? அன்னைக்கு மல்லிகா விட்டு நிச்சயத்துக்கு வந்ததோட சரி, அதுக்கப்புறம் நான் எங்க வெளியே திரும்ப போனேன்?
பாவம், நிச்சயத்துல இந்த மல்லிகாக்கா அவசர அவசரமா ஓடுச்சு. என்ன ஏதுன்னு விஷயம்லாம் கேள்விப்பட்டு மனசே கஷ்டமா போச்சு.
பாத்துக்கடி பாத்துக்க, மல்லிகா நிலைமைய பாத்துக்க. உனக்கெல்லாம் எம்புட்டு நல்ல மாமியார் கிடைச்சிருக்கு, நாத்தனார் பிரச்சனை இல்ல, எம்புட்டு நல்லா வாழ்ந்துகிட்டு கிடக்க. ஆனா நீ இதுக்கே என்ன போட்டு போடுற? மல்லிகா மாதிரி உனக்கு ஒரு மாமியாரும் ஒரு நாத்தனாரும் கிடைச்சிருந்தா உன் நிலைமைய நினைச்சு பாரு. நீ என் முன்னாடி போய் காலை பரப்பிக்கிட்டு உட்காந்துருக்க. நான் ஏதாவது சொன்னேனா? அமைதியா என் வேலையை தானே பார்த்துக்கிட்டு கிடக்கேன். இதே அலமேலா இருந்தா காலை உடச்சி அடுப்புல வச்சிருப்பாடி, அடுப்புல.
ஐயோ மாமியார் கிழவி, நீ பாட்டு காலகால உடச்சி விட்டுறாத. ஆயிரம் இருந்தாலும் அலமேலு உன்னோட தோழி தானே, நீயும் அது மாதிரி மாறினாலும் மாறிவிடுவ.
போடி போடி போக்காதவளே, அவ குணமும் மனமும் என்னைக்கும் மாறாதடி. என்னைக்கும் அலமேலு அலமேலுதான், இந்த சுகுமாரி சுகுமாரி தான்.
மாறலைன்னா சந்தோஷம் தான். அப்பதானே என் வாழ்க்கை தப்பிக்கும். அப்புறம் மாமியார் கிழவி, நீ கேட்டியே அலமேலு மாதிரி மாமியார் வந்தா என்ன பண்ணுவேன்னு. அப்படி மட்டும் எனக்கு ஒரு மாமியார் வந்துருந்துச்சு, மல்லிகா அக்கா மாதிரிலாம் பொறுமையா போயிட்டு இருக்க மாட்டேன். பொழந்து கட்டியிருப்பேன்ல. அது என்ன என் காலை உடைச்சு அடுப்புல வைக்கிறது? பேசுற வாய ஊசி நூலை வச்சு தைச்சு விட்டுருப்பேன்.
என்னடி சொல்ற?
இல்லைன்னு வையேன், தூங்குறப்ப ஒரு பெரிய பாறாங்கல்லாம் கொண்டு போய் தலையோட தலையா போட்டு நசுக்கியிருப்பேன்.
இல்ல அடிக்க வர அந்த கையை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன்.
அடியே அடி அடி, போதும் டி, நிறுத்து. நீ சொல்றதை கேட்கறப்ப எனக்கு பயமா இல்ல இருக்கு.
மாமியாரு, நான் உங்களை சொல்லல, நான் அப்படி ஒரு மாமியார் கிடைச்சிருந்தா சொல்றேன். உங்களை போய் நான் அப்படிலாம் சொல்லுவேனா? நீங்க எப்படி பயப்படுறீங்க? சரி சரி, ஷாக்க குறைங்க, நான் உங்களுக்கு போய் குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரேன். இதுக்கெல்லாம் போய் பயந்துக்கிட்டு.
ராமா, இவள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். பார்க்க எப்படி காமெடி பீஸ் மாதிரி இருந்துக்கிட்டு எம்பிட்டு டெரரா யோசிக்கிற. இவளை என்ன வெளியே தெருவு போனா கூட என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாதுடா சாமி. நம்ம ஒண்ணு நம்ம வேலை ஒன்றுன்னு இருக்கணும்.